மதுரை அருகே பள்ளி மாணவர்கள் கழிப்பறையை சுத்தம் செய்த விவகாரத்தில் தலைமை ஆசிரியர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இது பற்றின கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமகிருஷ்ணன் வழங்கிட கேட்கலாம். ராமகிருஷ்ணன், வணக்கம். இந்த சம்பவத்தின் முழு விவரம் என்ன?
வணக்கம் மேடம். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே பட்டூரில் வந்து ஒரு தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு வந்து ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் வகுப்பறைகள் உள்ளது. இங்கு வந்து மாணவர்கள் வந்து இருநூத்தி பத்து மாணவர்கள் பயின்று வரும் நிலையில அங்கு ஒன்பது மொத்தம் ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். அந்த பணிபுரிந்து வருபவர் வந்து தினமும் காலையில் வந்து மாணவ மாணவியர்களை வந்து அங்கு உள்ள பள்ளியில் அறையில் உள்ள கழிப்பறைகளை வந்து சுத்தம் செய்ய சொல்வதாக அதில் வந்து வீடியோ எடுத்து அது வந்து சமூக வலைதளங்களில் பரவி வந்தது. அது வந்து அந்த ஏரியாவில் வந்து மிக பரவ பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில கல்வித்துறை அதிகாரிகள் போய் அந்த பள்ளியில் ஆய்வு செய்யும் பொழுது இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து சமையல் வேலை செய்யும் கவிதா என்பவர் வந்து ஆசிரியர்களுக்கு காழ்ப்புணர்ச்சி காரணமாக இதை வந்து செய்ய செய்து வீடியோ எடுத்து வெளிப்படுத்தியதாகவும் கூறியதால் அங்கு வந்து கல்வித்துறை அதிகாரிகள் வந்து ப தலைமை ஆசிரியர் வேலை செய்யும் பாப்பா அவர்களை வந்து பணியிட மாற்றம் செய்யப்பட்டு அந்த கவிதா என்பவர்களை வந்து ஆசிரியர்கள் வந்து பரிந்துரை செய்து அவரையும் வந்து இந்த தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும் என்று ஆசிரியர் கூறியுள்ளார். இந்த சம்பவம் வந்து அந்த பகுதியில் வந்து பரபரப்பை வந்து ஏற்படுத்தியுள்ளது. இந்த மாதிரி மாணவர்கள் வந்து கழிவறைகளை சுத்தப்படுத்த செய்வது வந்து சமூக வலைதளங்கள் பரவுவது வந்து மிகவும் மிகவும் மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று அந்த ஊர் பொதுமக்களும் கூறி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ராமகிருஷ்ணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.